நண்பர் சகோதரர் சிவராஜ்குமார் இங்கே கர்நாடகாவில் ஸோ இப்படி பல பேர் வந்து இங்கே வந்து இவங்களாம் தான் காரணம் வளர்றதுக்கு காரணம் இவங்களாம் இப்படின்னா முக்கியமா வந்து மக்களோட அன்பும் ஆசையும் மக்களோட நம்பிக்கை நம்பிக்கையில தான் நாங்கள் இவ்வளோ தூரம் அவங்க வளர்ந்துருக்காங்கன்னா காரணம் தான் எனக்கு ரொம்ப நேர்மையாக நாணயமாக பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ் அது ஆகையால் வந்து மக்களோட ஆசையில் இன்றைக்கி வளர்ந்துருக்காங்க வேற ஏதாவது கேட்கணும் ஏன் புரட்சியாக வந்தோம்னு எனக்கு என்னன்னா இந்த தெரு தெருவா வந்து ஷூட்டிங் நடந்தது பராசக்தி படம் இங்க இந்த ஷூட்டிங் முடிச்சா யாராவது யாராவது வீட்டுல போய் உட்காந்துருவாங்க அந்த அளவுக்கு இந்த பல புரசை வாக்கு வரும்போது எல்லாம் எங்க அப்பாவோட ஞாபகம் வரும் இந்த புரசை இது ஓப்பன் பண்ண எனக்கு ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயமா இருக்கு விருது என் தம்பி அஜித் குமாருக்கு வந்து விருது கிடைச்சது ரொம்ப உரிய ஒரு விருது அவருக்கு வந்து கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவர்கிட்ட நான் நேரம் பேசுறேன் அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சேன் அஜித்குமார் பத்மபூஷன் அவர்களே கூப்பினோட சார் சார் என்ன சார் ஆசி சார் அப்படின்னாரு ரொம்ப சந்தோஷம் அவர் குடும்பத்துக்காகவும் அவர் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும்

வரும் அது ஒன்று ஒன்றா தானே வரும் அது ஈஸியாக வந்து டக்குன்னு ஒரு கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை பெரிய ஒரு விஷயம் தான் அது ஏன்னா வந்து அவங்க வந்து ஃபுல்லாக த்ரூ அவுட் இந்தியாவில் எப்படி ஜம்மு காஷ்மீர்லேருந்து இருக்காங்க இந்த கடை இவங்க வந்து இவங்க வந்து வீட்டுல வந்து தமிழ் பேசுறவங்க இவங்க வந்து கல்யாண ராம ஐயர் வந்து கும்பகோணம் கும்பகோணத்துக்காரர் தான் இவரு ஸோ ரொம்ப நம்ம எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அதுல வந்து முகம் போகணும் வந்து வாங்க அப்படின்னு நான் வந்து இது என்ன அது கம்பாடி கோல்டு கம்பாடி கிட்ட கூப்பிடுங்க அப்படின்னு ஒன்னே ஆனா வந்து ரெண்டு மூணு கடை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நல்லா வளர்ந்தாங்கன்னு ஒன்னே அவங்களும் என்ன வந்து ஒரு ஒரு அன்புக்காக கூப்பிடுறாங்க நானும் அவங்களோட அன்புக்காக டிராவல் பண்றேன் போதும் இல்லை போதும் இல்லை ஆஃபரா

சிவாஜிசார் இடம் அது எப்படி எப்படிட்டாங்க அப்படிலாம் இல்லை நான் அவங்க கூட வளர்ந்துருக்கேன் இன்றைக்கி வந்து வந்து முந்நூற்றி இருபது கடைன்னா நான் நாலாவது கடையில் நான் கூட இருக்கேன் அந்த ஒரு காரணத்துக்காக எனக்கு கூட வச்சுருக்காங்க அவ்வளோதான் ஓகே ஆனால் வந்து வளர்ந்து சரி நம்மளும் ஒரு காரணமாக இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் கூட வச்சுருக்காங்க பட் ஆனால் எல்லாத்தோட முக்கியமாக வந்து மக்களோட அன்பும் ஆசையும் தான் என் நேர்மையாக இருக்கிறதால அது இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன் ஃப்ரம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் அவங்க கடைகள் அவ்வளோ கடைகள் இருக்கும் ரொம்ப சந்தோஷம் ஒரு நல்லா மீட் பண்ணதில் வாழ்த்துக்கள் சமீபத்தில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன் ஒரு டூ மந்த்ஸில் வந்து இப்ப நல்லா தான் ஆயிட்டேன் டைம் வரேன் வெளியே எதை வரேன் இல்லை அவங்க அன்பா நல்லா ஆகிட்டேன் ஒரு சின்ன சின்ன ஒரு ஆபரேஷன் நடந்துச்சு கலையில எனக்கு ஒரு ஆபரேஷன் நல்லா இருக்கேன் டைமண்ட் பாபு இருக்கார் உங்களுக்கு தெரியாதா சூப்பா உங்க அசோசியேஷன் தலைவர் அசோசியன் தலைவர் தெரியாதா இல்ல கண்ணே இல்ல இல்ல கண்ணே நான் யாரையும் பார்க்க இன்னைக்குதான் வெளியே வரேன் நான் யாரையும் பாக்க முடியல இனிமே நீங்க பாக்கலாம் என்ன எங்க வேணாலும் பாக்கலாம் நான் எங்கேயாவது நான் போட்டு அப்படி கூட ஏதோ பார்த்தா